ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பெரியவா அனுஷ்டானம் குரு பக்தியில சிறந்து விளங்குற ஒரு வாத்திம கிராமத்தில் நாலு நாள் முகாம் இருந்துவிட்டு அடுத்த முகாம் அரசவனங்காடுங்கிற கிராமத்துக்கு மகா பெரியவா புறப்பட்டார். பெரியவாளை வழி அனுப்புறதுக்காக கிராமத்தார் கொஞ்சம் தொலைவு நடந்து வந்தார்கள். உத்தரவு பெற்று திரும்பி விட வேண்டிய கட்டம். அப்போ பெரியவா, நீங்கள் செஞ்ச தவறுகளையெல்லாம் மன்னிச்சுட்டேன்னு சொல்லி கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணி விடை கொடுத்தார். கிராமத்தாருக்கு திக்குன்னு ஆயிடுத்து. தவறுகளை மன்னிச்சுட்டேன்னா பார்த்து பார்த்து ஏற்பாடுகளை செஞ்சோமே, பெரியவாளுக்கோ பரிவாரங்களுக்கோ எந்த அசௌகரியமும் ஏற்பட்டுடக்கூடாதுன்னு ராப்பகலாக உழைச்சோமே. அன்னைக்கு ராத்திரி முழுக்க யாருக்கும் தூக்கம் வரல. தவறு எங்கே நடந்தது, எப்படி வந்தது, பணத்தை தண்ணீராக செலவழிச்சோமே, கிராமமே திருவிழா கோலம் பூண்டிருந்ததே, பந்தி பந்தியாக சாப்பாடு, வாய்க்கு வாய் உபசரணை பண்ணினோமே. ஏண்டா சீனு, தப்பு எங்கடா நடந்திருக்கோம்? அதான் மாமா எனக்கும் புரியல. பெரியவா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தானே இருந்தா. மனசு தவிக்கிறதுடா, எல்லாருக்கும் தான். மறுநாள் பொழுது விடிஞ்சது. பத்து பதினஞ்சு முக்கியஸ்தர்கள் புறப்பட்டு அரசவனங்காடு போய் பெரியவா முன்னாடி நெடுஞ்சான் கிடையா விழுந்தா. முகங்களில் தவிப்போட அடக்கமாக நின்னா. பெரியவாளுக்கு சிரிப்பு வந்துடுத்து. என்ன தப்பு நடந்ததுன்னு கேட்டு மன்னிப்பு கேட்க வந்தேளாக்கும் அப்படின்னார். தாக்குதலை தாங்கிக்க தயாராக இருந்தா எல்லாரும். ஒரு தப்பும் நடக்கலை அப்படின்னார் பெரியவா. அப்படின்னா விடை கொடுக்கும்போது ஏன் அந்த பிரம்மாஸ்திரம்னு கேட்டா, ஒரு சன்னியாசி ஊரை விட்டு போறச்சே அவர்கிட்ட நாங்கள் முடிஞ்சவரை சேவை பண்ணினோம், ஏதாவது தப்பு நடந்திருந்தா மன்னிக்கணும்னு சொல்கிறது கிராம சம்பிரதாயம். நேற்றுக்கு நீங்கள் அதை சொல்லலை, அதை ஞாபகப்படுத்தினேன், அவ்வளவுதான். ராஜோபசாரம் பண்ணினேள், க்ஷேமமாக இருக்கணும்னார். வெளியே வந்த எல்லார் முகத்திலையும் அசாதாரணமான திருப்தி. ராத்திரி முழுக்க எப்படி தவிச்சு போயிட்டோம். ஆனால் பெரியவா என்ன சொன்னாலும் அதில் ஒரு தர்ம சூட்சுமம் இருக்கும், நமக்கு தான் புரிய மாட்டேங்கிறது. இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவம். ஒரு சமயம் பெரியவா பண்டரிபுரத்தில் முகாமிட்டு இருந்தார். அங்கே பக்கத்தில் இருந்த சர்க்கரை ஆலை அதிகாரி பெரியவா கிட்ட, உங்களோட பாதார விந்தங்கள் எங்களோட ஆலையை ஒரு முறை மிதிக்கணும்னு வேண்டினார். அவர் தன்னோட வண்டியிலேயே அழைச்சிட்டு போயிட்டு திரும்பி கொண்டு வந்து விடுறேன்னார். பெரியவா உடனே சிரிச்சுண்டே, நான் சக்கரை வச்ச வண்டியில் ஏறுறதில்லைன்னு சொன்னார். வந்த அதிகாரிக்கு ரொம்ப ஆச்சரியம். இந்த இருபதாம் நூற்றாண்டில் நீங்கள் இப்படி இருக்கணுமா? வண்டியில் வந்தால் நிறைய நேரம் மிச்சமாகுமே, அதனால் நிறைய இடங்களை பார்க்குற வாய்ப்பும் கிடைக்குமேன்னார்.
பெரியவா, நான் பதிமூணு வயசில் பட்டத்துக்கு வந்த உடனேயே சக்கரை வச்ச வண்டியில் ஏறுறதில்லைன்னு சங்கல்பம் பண்ணிட்டேன். அதுக்கு இதுதான் காரணம்னு சொல்ல ஆரம்பித்தார். ஒரு முறை நான் ஒரு ஊருக்கு போயின்னு இருந்தேன். மழையே இல்லாமல் இருந்த அந்த ஊரில் என்னமோ தெரியல, நல்ல மழை பிடிச்சுடுத்து. போகிற வழியில் ரெண்டு பக்கமும் பள்ளமாகவும் நடுவில் கொஞ்சம் மேடாகவும் இருந்தது. ஓடுற தண்ணியோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் நிறைய ஜீவராசிகள் மேட்டுக்கு வந்துடுத்து. அப்போது சாலையில் போன வாகனங்களோட சக்கரத்தில் மாட்டின்ட்டு அவையெல்லாம் பரிதாபமாக செத்து போச்சு. அதை பார்த்த அன்னைக்கே நான் சக்கரம் வச்ச வண்டியில் இனிமேல் ஏற மாட்டேன், ஜீவ ஹிம்சைக்கு நான் காரணமாக மாட்டேன்னு சங்கல்பம் பண்ணிட்டேன். இன்னொரு காரணமும் இருக்குது. வண்டியில் போகிறதுனால பல ஊர்களை பார்க்க முடியாமல் போயிடும். வாகனத்தில் திடீர்னு ஒரு ஊருக்கு போய் இறங்கினா அங்கே இருக்கிறவாளுக்கெல்லாம் சிரமமாக இருக்கும். நடந்து போகிறதால அடுத்த ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியே அடுத்தது அந்த ஊருக்கு வரப்போகிறோம்னு தெரியப்படுத்த முடியறது. வசதி செஞ்சு தரவாளுக்கும் தேவையான அவகாசம் கிடைக்கும் இல்லையா அப்படின்னார். எத்தனை இளகின மனசு, எவ்வளோ பெரிய கருணை உள்ளம். ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். மகாபெரியவா அருள்வாக்கு. நமக்கு அது வேணும் இது வேணும்னு சதா அரிப்பு இருக்கிற வரைக்கும் நாம் தரித்திரர்கள் தான். அன்பால பிறரை திருத்தி நல்வழிப்படுத்த முடியும். அன்பால ஒருத்தரை திருத்தினா கூட அது பெருமை தர்ற விஷயந்தான். பாவ புண்ணியங்கிறது செயலை பொறுத்த விஷயம் இல்லை, செயலாற்றுபவரோட நோக்கத்தை பொறுத்தது. நற்செயலாக இருந்தாலும் நோக்கம் தவறானதாக இருந்தால் அது பாவ கணக்கில் தான் சேரும். ஆசை, கோபம், துவேஷம், பயம் ஆகிய தீய சிந்தனைகள் மனசை விட்டு அடியோடு போகணும். உயர்வு தர நல்ல சிந்தனைகளை மட்டுமே நம்ம மனசில் அனுமதிக்கணும். எந்த செயலையும் ஒருபோதும் விருப்பு வெறுப்போடு செய்யக்கூடாது. மனசை சமநிலையோடு வச்சுண்டு ஒரு காரியத்தை செய்யறப்போ உண்டாகிற மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. அகந்தை உணர்வு இல்லாமல் மனுஷன் தன்னோட கடமைகளை செய்யணும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.